ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே வந்து விடுதலை போராட்டத்தில் பங்கேற்ற அம்புஜத்தம்மாள் அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். இவங்க எங்கே பிறந்தாங்க அப்படின்னா சென்னையில் 1899 ஜனவரி மாதம் 8ஆம் தேதி மிகப்பெரிய செல்வம் வாய்ந்த குடும்பத்தில் தான் பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு தெரிந்த மொழிகள்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தமிழ், ஆங்கிலம், இந்தி, சமஸ்கிருதம் இந்த 4 மொழியிலுமே மிகச்சிறந்த புலமை பெற்றவங்களாக இவங்க இருந்திருக்காங்க. இவங்க விடுதலை போராட்டத்தில் ஈடுபடணும் அப்படின்றது யாரை பார்த்து இவங்களுக்கு அந்த உணர்வு வந்துச்சு அப்படின்னா கஸ்தூரிபாயோட எளிமையான தோற்றத்தை பார்த்து. கஸ்தூரிபாய்னா யார் அப்படின்னா காந்தியடிகளோட மனைவி. இவங்க பெண் அடிமைக்கு எதிராக குரல் கொடுத்துருக்காங்க. இவங்களோட இருவர் வந்து கைகோர்த்திருக்காங்க. யார் அப்படின்னா வைமு கோதைநாயகி அம்மாள் மற்றும் ருக்மணி லட்சுமிபதி. வைமு கோதைநாயகி அம்மாள் யார் அப்படின்னா அவங்க அந்த காலத்தில் மிகப்பெரிய எழுத்தாளர். ருக்மணி லட்சுமிபதி யார் அப்படின்னா உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கேற்றதுனால சிறை சென்ற முதல் பெண் யாருன்னா ருக்மணி லட்சுமிபதி. இவங்க விடுதலை போராட்டத்தில் ஈடுபடும் போது மகாகவி பாரதியோட பாடல்களை பாடி தான் விடுதலை உணர்வை மக்களுக்கு தூண்டியிருக்காங்க அம்புஜத்தம்மாள். 1929ஆவது ஆண்டு சுதேசி லீக் சங்கத்தை அமைச்சிருக்காங்க. இவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா அம்புஜத்தம்மாளுக்கு தேசபக்தியை விதைத்த முதல் வித்து யார் அப்படின்னா அன்னி பெசன்ட்டோட போராட்டம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அம்புஜத்தம்மாளுக்கு தேசபக்தியை விதைத்த முதல் வித்து அன்னி பெசன்ட் போராட்டம். அம்புஜத்தம்மாள் 1930வது வருஷம் அந்நிய துணிகள் விற்கும் கடை முன்னாடி மறியல் போராட்டம் செஞ்சதுனால வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டாங்க. வேலூர் சிறையில் அடைச்சாலும் அவங்க அங்கே என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரிந்த மொழிகள் இருக்கு இல்லையா, அந்த மொழிகளை பிறருக்கும் கற்றுக் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் 1948வது வருஷம் அவங்க அப்பா பேரான சீனிவாசனும் ப்ளஸ் வந்து காந்தியடிகளோட பேரையும் சேர்த்து சீனிவாச காந்தி நிலையம் அப்படிங்கிற ஒரு தொண்டு நிறுவனத்தை சென்னையில் நிறுவியிருக்காங்க. இவங்க நிறைய புத்தகங்கள் நூல்களும் எழுதியிருக்காங்க. அதில் இம்பார்ட்டானதுன்னு மட்டும் நான் சொல்கிறேன். இவங்களோட 70வது வயதில் நான் கண்ட பாரதம் அப்படிங்கிற புத்தகம் எழுதியிருக்காங்க. இவங்க எழுதிய நூல் எதுன்னு சொல்லி பார்த்தோன்னா மகாத்மா காந்தி நினைவு மாலை. 1964வது வரும் தாமரை திருவிருது இவங்களுக்கு கிடச்சிருக்கு. பத்மஸ்ரீ அவார்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் தாமரை திருவிருது. அம்புஜத்தம்மாளை எல்லாருமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் யார்? அம்புஜத்தம்மாள். ஸோ இப்போ வரைக்கும் அம்புஜத்தம்மாள் எங்கே பிறந்தாங்க, அவங்களுக்கு தெரிந்த மொழிகள் என்ன, அவங்க விடுதலை போராட்டத்துக்கு அந்த உணர்வை கொண்டு வந்தது யார், அவங்களுக்கு பெண் அடிமைக்கு எதிராக குரல் கொடுக்க உதவியது யார், அவங்க எந்த போராட்டத்தில் சிறைவாசம் செஞ்சாங்க, அவங்க நிறுவன தொண்டு நிறுவனம், நூல்கள் எல்லாமே பார்த்துக்கிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.